அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி ராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு தொடர்ந்து வந்துட்டுருக்கிறோம். நேற்று நம்ம இந்த பிராணவாயு வந்து எவ்வளவு முக்கியமாக இருக்குது வந்து இந்த பிறப்பு இறப்புக்கு, அது எவ்வளவு ஜென்மங்கள் தொடர்ந்து இருக்கிறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொன்ன கருத்தை பார்த்துருந்தோம். இன்னைக்கு இதோட தொடர்ச்சி ஞாபகத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஞாபகம்ங்கிறது மனமாகிய வந்து ஒரு ஏரி கூட சாமி ஒப்பிடுறாரு. இப்போது இந்த ஞாபகப்படுத்தி பார்க்கறது வந்து ஏற்கனவே ஒரு உதாரணம் நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஒருத்தன் வந்து ஒரு மொழியை வந்து பேசுகிறான் அப்படின்னா இன்னொரு மொழியை அவன் மறக்கல. அவன் வந்து அந்த மொழியோட அருமை வந்து மனசில் நினச்சிருக்கான், ஆனால் ஞாபகப்படுத்தி பார்க்கல. இந்த மனசில் போய் ஒரு கலக்கு கலக்குனோம்னா அதோட மொழியை வந்து மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தார். இதே மாதிரி இந்த மனமான ஏரியை போய் வந்து ஒரு கலக்கு கலக்குனோம்னா நம்மளோட ஞாபகத்துக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து மேம்போக்காக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது இதில் பொருளாகுது. அப்புறம் அதே மாதிரி அறிவான ஏரி மனசு ரெண்டாவது வந்து அறிவான ஏரிக்குள்ளார போய் நம்ம வந்து கலக்கினோம்னா நம்ம முன்ஜென்ம பூர்வ ஜென்ம வாசனைகளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அதாவது இப்போ பூர்வ ஜென்மத்தில் வந்து நம்ம ஒரு ஓவியராகவோ இல்லை வந்து ஒரு ரிக்ஷா ஓட்டுநராகவோ இல்லை ஒரு ஆட்டோ டிரைவராகவோ இல்லை ஒரு இன்ஜினியராகவோ இல்லை ஒரு டாக்டராகவோ இல்லை ஒரு எந்த யாராக இருந்தாலும் கூட அந்த அறிவால் நம்ம யோசிச்சு பார்க்கையில, அந்த அறிவில் நம்ம வந்து சிந்திச்சு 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 பார்க்கையில நம்ம இதெல்லாம் வந்து வந்த விஷயங்கள் எல்லாமே நெருங்கி பார்க்கையில அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளை சார்ந்து வந்ததாக இருக்கும். இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து போய் ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னா அந்த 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 வேலையை வந்து அவர் ஏன் செய்ய முடியுது அப்படின்னா முன் ஜென்மத்தில் வந்து அவர் அறிவால் வந்து அந்த வேலையில் வந்து ஏதோ தொடர்பு வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால தான் வந்து அவர் அடுத்த ஜென்மத்தில் வந்து அந்த தொடர்பு ஏற்பட்டு அவருக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம யாரோ ஒருத்தங்களை காதலிக்கிறோமோ அவங்க கூட முன் ஜென்மத்தில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அதனால தான் இந்த ஜென்மத்தின் மீது வந்து அவங்களுக்கு நம்ம மீது வந்து ஒரு காதல் வருது. இப்படி தான் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து ஒவ்வொருத்தங்க மீதும் வந்து அந்த முன்ஜென்ம வாசனைகள் தொடர்பு கூட வந்து ஒட்டி ஒட்டி வந்து இந்த விஷயத்த வந்து சொல்கிறார். இந்த மாதிரி அறிவாங்கிற விஷயத்த வந்து நீங்கள் கலக்குங்க, இந்த மாதிரி மற்ற எதையுமே போட்டு ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த அறிவுங்கிற விஷயத்தை எப்போ நம்ம கையாளுறோமோ அப்போ வந்து பூர்வ ஜென்ம நினைப்புகளை வந்து நம்ம வந்து சரிவர புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். ஆனால் இறந்த காலத்தை வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப யோசிக்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு வந்து உண்மையாலுமே எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. இறந்தது இறந்தது தான், அதை வந்து தூக்கி வீசிடுங்க அப்படின்னு சொல்லி புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அதை நாடி போகாதீங்க அப்படிங்கிறார். ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற வஸ்து எல்லாமே வந்து அந்த உங்களோட சொரூபத்தை வந்து பின்விளைக்குது. இப்போ நான் வந்து எங்கள் அம்மா மீது நான் அதிகமாக வந்து இந்த ஜென்மத்தில் நான் நேசித்தேன் அப்படின்னா முன் ஜென்மத்தில் அவங்க கூட ஏதோ ஒரு தொடர்பில் நான் இருந்திருப்பேன்.
அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இந்த பூர்வ ஜென்ம ஒட்டி தான் வந்து சார்ந்ததாக இருக்கிறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அற்புதமாக இந்த இடத்துல சொல்றார். அப்போ இதில் ஞாபகப்படுத்தி பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி வந்து ஒரு விஷயத்தை பார்க்கையில நம்மளோட இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு விதியின் பேரில் தான் இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அற்புதமாக வந்து சாமி சொல்றார். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்றாரு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு சாக்ரடீஸ் பிளாட்டோவோட தத்துவ சொற்பொழிவுக்கு இரண்டு நண்பர்கள் வந்து ஒன்றா சேர்ந்து போகிறாங்க. அப்படி போகையில் ஒரு 7-8 சத்சங்கத்தை தொடர்ந்து கேட்டுறாங்க. அந்த 8வது சத்சங்கத்தை வந்து ஒரு நண்பர் வந்து கேட்க முடியல அப்படின்னா அங்கே கூட இருக்கிறவர் வந்து கேட்குறாராமா, உங்கள் நண்பர் எங்கே போனார், ஏன் வந்து அவர் இந்த சத்சங்கத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா. அப்போ அவர் வந்து திரும்ப ஞாபகப்படுத்தி பார்த்து சொன்னாராமா, இந்த மாதிரி என் நண்பர் வந்து இங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அப்போது பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட கவனம் வந்து அவர் நண்பர் மீது இல்லாமல் அந்த அந்த சத்சங்கத்தின் மீது இருந்தது. அப்போ அவர் மனசுல போய் ஞாபகப்படுத்தி பார்த்தங்காட்டிக்கு நண்பன் அங்கே போனோன்னு நினச்சங்காட்டிக்கு அவரால் திரும்ப அந்த விஷயத்தை ரீகலெக்ட் பண்ணி கொண்டு வர முடியுது. அந்த மாதிரி நம்ம அறிவுல சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கையில நம்ம பூர்வ ஜென்ம வாசனங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு திரும்ப கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து தெளிவாக சொல்றார். ஓகே, இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு சிந்திச்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.